அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதத்து ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு செய்யக்கூடிய ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை என்பது கண்திஷ்டி கழிக்கிறதுக்குரிய ஒரு முக்கியமான நாள். அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் கண்திஷ்டியை தொடர்ந்து நம்ம கழிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பிரச்சனை அப்படிங்கிறது வரவே வராது. ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் சண்டை. நல்ல விஷயத்தையே சொல்லியிருந்தாலும் அதை எய்தாப்பில் கேட்குறவங்க கெட்டதாக புரிஞ்சுட்டு சண்டை போடுவாங்க. இப்படி அடிக்கடி சண்டை இருக்குது, எங்கள் வீட்டில் குழப்பங்கள் தீரவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கடி யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குங்கிறவங்களாம் தவறாமல் திருஷ்டி கழிப்பு முறையை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா இதெல்லாம் கண் திருஷ்டியால தான் ஏற்படுது. கல்லடி பட்டாலும் கண் திருஷ்டி படக்கூடாது. ஒரு குடும்பத்து மேலே கண் திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்னா அவங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணமுமே நிற்காது. இன்றைய தினத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான கண்திஷ்டி பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கல்லுப்பு, கடுகு இந்த ரெண்டு மட்டும்தாங்க தேவை. கற்பூரம். இந்த கல்லுப்பையும் கடுகையும் என்ன பண்ணணும்னா ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிண்ணமாக இருந்தால் ரொம்ப நல்லது. கண்ணாடி கிண்ணம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து சில்வர் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் எக்காரணத்தை கொண்டு யூஸ் பண்ணக்கூடாது. அதில் கொஞ்சமாக கல்லுப்பு போடுங்க. அந்த கல்லுப்பு வெளியில் தெரியாத அளவுக்கு அது மேலே கடுகை பரப்புங்க. கடுகு அள்ளி போடக்கூடாது, பரப்பணும். ஆனால் குவான்டிட்டி பார்க்கும்போது கல்லுப்பு தான் அதிகமாக இருக்கணும், கடுகு வந்து குறையா இருக்கணும். ஆனால் கல்லுப்பு வெளியில் தெரியாத அளவுக்கு மேலே வந்து நீங்கள் கடுகு உப்பை பரப்பிக்கணும். பரப்பிட்டு உங்களுடைய ரெண்டு கைகள்லையும் உள்ளங்கையில் ஏந்துனாப்புல வச்சுக்கோங்க. நடுவில் ஒரு 3-4 கற்பூரத்தை வச்சுருங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டுடைய எல்லா முக்கு மூலை எல்லா இடங்கள்லையும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே எல்லா பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து சுற்றிட்டு வாங்க. இடமிருந்து வலம் சுற்றலாம். வீட்டை சுற்றும் போது நம்ம அப்படி சுற்ற முடியாது இல்லையா? சும்மா நம்ம ஆர்டினரியாக எப்போ நம்ம வீட்டை சுற்றி போடுறது சுற்றுவோம் இல்லையா? அது மாதிரி இப்படி ஒவ்வொரு இடமா நம்ம கற்பூர ஆரத்தி காட்டுற மாதிரி இப்படி சுற்றிக்கிட்டே வந்து வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கிழக்கு பார்க்க உட்கார வச்சு அவங்கள வலமிருந்து இடம் வந்து 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுற்றிட்டு இதை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வெளியில் வச்சு அந்த கற்பூரத்தை பொருத்திடுங்க. இந்த கற்பூரம் எரியும் போது பார்த்தீங்கன்னா அந்த கடுகோட சத்தம் கேட்கும். டப்பு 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 டப்புன்னு கேட்கும். அந்த கடுகு வெடிக்க வெடிக்க கண்திஷ்டி எல்லாமே கழிஞ்சு போகுங்க. கிண்ணத்தோட வச்சு அதுக்காக எரிச்சிடாதீங்க. கீழே வந்து ஒரு காகிதமோ அல்லது ஒரு கல் ஏதாவது வச்சு அது மேலே அந்த கல்லுப்பையும் கடுகையும் கற்பூரத்தையும் போட்டு பொருத்திடுங்க. இந்த கல்லுப்பு வந்து முழுசாக வந்து எரியாது. ஏன்னா கல்லுப்பு வந்து எரிய டைம் ஆகும். டப்பு டப்புன்னு வெடிக்கிற சத்தம் மட்டும் கேட்கும். அதில் நீங்கள் தண்ணியை தெளித்து விட்டு வந்துடுங்க. எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணியை தெளித்து விட்டுட்டு வந்துடுங்க. இப்போ நான் சொன்ன அந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க உன்மத்த வராகி வசிய தூபம், உங்கள் கணவர் உங்கள் மீது பாசமாக இருக்க மங்கள வராகி வசிய தூபம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூட பணப்பிரச்சனை தீர ஆதி வராகி வசிய தூபம்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியாக தூபங்கள் தயார் பண்ணியிருக்கோம், வசிய தாயத்துகள் தயார் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வரிகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தவறாமல் பாருங்கள். அனைவருக்கும் எனதன்பு வணக்கங்கள்.